ஹாய் வணக்கம் நம்மளே நீங்கள் விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான நேரத்தில் ஒரு சூப்பரான தலையத்து கிடேரியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தலையத்திலும் ஒரு ரேரான கலரில் சபல மறையில் ஒரு சூப்பரான மாட்டுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் தலையத்து கிடேரி தான், இரண்டு பல் கிடாரி தான், நான்காவது பல்லுக்கு முளைக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு சைடு விழுந்திருக்கு. கிடாரியை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான கிடாரினே சொல்லலாம். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பராகவே இருக்குது. நல்ல இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்புனால பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பால் திறன்கள் சூப்பராகவே இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் தலையத்திலே நல்ல நீள காம்போட இருக்குது. ஒரு காம்புக்கு ஒரு காம்பு நல்ல இடைவெளியோட நல்ல மாட்டை பொறுத்தவரை ஒரு அருமையான குணத்தில் இருக்குது. தீவன முறைகளுக்கும் சரி தண்ணி முறைகளுக்கும் சரி கிடாரியை பொறுத்தவரையில் சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா செவலை மரம் வந்து பிடிச்ச நிறத்தில் உள்ள மாடு, யாருக்கானாலும் பிடிக்கும். பெரும்பாலும் ரேர் கலர் தான் செவலை மரையை பொறுத்தவரையில். என்னென்னா நம்ம பண்ணைக்கு மாதத்துக்கு ஒரு 4 மாடு 5 மாடுகள் தான் வரும். இந்த 4 மாடுகள் 5 மாடுமே பார்த்திங்கன்னா உடனே சேல் ஆயிரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா செவலை முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மாடுகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தான். உங்களுக்கு இந்த மாடுகள் தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மாட்டை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு குணத்துக்கும் சரி அது மாதிரி உடலுக்கும் சரி எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்காத மாடு, நல்ல எலும்பு தாக்கத்தில் உள்ள மாடு. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலையத்திலே உங்களுக்கு தாராளமாக ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கிடாரி. ஒவ்வொரு கிளைமேட்டை பொறுத்து பால் திறன்கள் மாறுபடும். சரியா? அதனால் நீங்களே நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்கிறத நம்ம வீடியோவில் சொல்கிறோம். நேரில் வாங்க.